ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து நாங்கள் அமாவாசை விரதத்தெல்லாம் முடிச்சுட்டு பிரத்திங்கரா அம்மா கோயிலுக்கு போகணுன்னு ஒரு 2-3 நாளாகவே பிளான் பண்ணிட்டோம். சரின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. சாயந்தரமாக கிளம்பிட்டோம். விரதம் எல்லாம் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். பாருங்கள் கூட்டத்தை, சரியான கூட்டம். இப்போ தான் நாங்களே முதன் முறையாக அந்த கோயிலுக்கே போயிருக்கோம். கோயிலை கண்டுபிடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா பழங்காநத்தத்தில் பஸ் ஸ்டாப்புக்கிட்டேயே தான் மக்களே. பஸ் ஸ்டாப்பு கோயில் ரெண்டும் ஒன்று தான். அதே இடத்துல இறங்கி கோயிலுக்கு போகலாம். திருப்பி நம்ம அதே இடத்துல ஏறி பஸ்ஸில் போகலாம். அந்த அளவுக்கு ஒரு மெயினான இடத்துல அம்மன் கோயில் இருக்குது. அங்கே வந்து ரெண்டு அம்மனும் ஒரே இடத்துல பார்த்தது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் தான் சொல்லுவேன். அந்த இடத்துல வந்து தனித்தனி சன்னதி வச்சுருக்காங்க. நம்ம வாராகி அம்மனுக்கும் பிரத்திங்கரா அம்மனுக்கும் ரெண்டு பேருக்கும் தனித்தனி சன்னதி. முதல்ல உள்ளே நுழைஞ்ச உடனே பூக்கடை இருக்குது. செவ்வரளியை வாங்கிக்கிட்டு அப்படியே நாங்கள் கிளம்புனோம். ஃபஸ்ட்டுன்றனால எங்களுக்கு ஒன்றும் புரியலை. ஒரு இடத்துல ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. எங்கே சாமி பார்க்குறது அதுதான் லைனோ அப்படின்னு நினச்சி அத்தனை நேரம் நின்னேன். அதுக்கப்புறம் அது இல்லைன்னு சொல்லவும், இது வந்து பிரசாதம் கொடுக்குற இடம். பிரசாதம் கொடுக்குற இடத்துக்கு பக்கத்தில் தான் வாராகி அம்மன் சன்னதி இருக்குது. இப்போ நம்ம உள்ளே நுழைஞ்ச உடனே தேங்காய், இது எலுமிச்சம்பழம், அரளிப்பூ இதெல்லாம் வாங்கிட்டு இதில் போடுறதுக்கு டிஸ்டி கழியும். இதில் வந்து உப்பும் மிளகு, மிளகா வத்தல் மூணும் தர்றாங்க. வாங்கி பணம் கொடுத்து தான் நம்ம வாங்கணும். பணம் கொடுத்து வாங்கி நம்ம அதே அந்த இதில் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உரிய டிஸ்டியெல்லாம் போயிடும். அவ்வளோ பேர் போடுறாங்க. வர்றவங்கெல்லாம் அதில் போடுறாங்க. ஒரு குறை கூட, அது எப்படி சொல்கிறது, நெடிம்பாங்கள்ல, மிளகாய் நெடி, அது நமக்கு இல்லவே இல்லை பார்த்துக்கோங்க. அவ்வளோ ஒரு சக்தி அந்த தெய்வம் பார்த்துக்குங்க. நம்மளாம் ஒரு மிளகா வத்தல் சட்டியில் வறுத்து தீயை விட்டோம்னா அப்படி வீடே இருமும். பக்கத்தில் இருக்க காம்பவுண்டில் இருக்க மக்கள் கூட இருமுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நெடி இருக்கும். ஆனால் வர்றவங்கெல்லாம் வாங்கி போடுறாங்க. அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை பார்த்துக்கோங்க. அதான் அவளோட சக்தி, பிரத்திங்கரா அம்மாவோட சக்தி அது. உண்மையிலேயே சரியான தரிசனம். நல்ல சாமி பார்த்தோம், நிம்மதியாக பிரசாதம் வாங்கி சாப்பிட்டோம், சந்தோஷமாக வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளையாருக்கு விளக்கு போடணும். அமாவாசை அன்னைக்கு விரதம் விடுறதுக்கப்புறம் ஈவினிங் 6 மணிக்கு மேலே நம்ம வந்து நல்லெண்ணெய் தீபம் போடணும். விரதம் இருக்கிறவங்க இது சாயந்தரம் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய விஷயம். அதனால் என்ன பண்ணோன்னா, அங்கே வந்து விநாயகர் கோயில் இல்லை, பிரத்திங்கரம்மா கோயிலில். சரின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோம்.
வந்தோம்னா ரோட்டு மேலே ஒரு விநாயகர் அருமையாக இருந்தது கோயில். கோயிலுனா சாமி மட்டும்தான் வச்சுருக்காங்க, மதில்லாம் இன்னும் எழுப்பலை. அதாவது சாமியை சுற்றி சுவர் வைப்போம், காம்பவுண்டு வால், அந்த மாதிரிலாம் எதுவுமே வைக்கலை. கோயில் எழுப்பாமல் விநாயகர் மட்டும் வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல சரியான காற்று. மாமா விளக்கு ஏற்றி ஏற்றி பார்க்குறாரு, பிடிக்கவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் விளக்கேற்றி சாமியை கும்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் நேரம் நின்று பேசினோம். ஏன்னா இது நல்ல பெரிய கோயிலாக இருந்த இடம் தானா, ரோட்டு மேலே இருந்ததுனால இடிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடம் பிள்ளையாருக்கு ஒரு இடம் பார்த்து அந்த இடத்துல இப்போதைக்கு சிலை மட்டும் வச்சுருக்காங்க அப்படின்ற விவரத்தை பேசிக்கிட்டு இருந்தோம். அதை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் என்ன பண்ணோம், பிள்ளைய வடை கேட்டாங்க. அம்மனில், அதுவும் என் மகன் இருக்கானே, அம்மனில் தான் வடை வேணுமா சரி சொல்லிவிட்டு அப்படியே எங்கள் ஏரியாவுக்கே வந்துட்டோம் நாங்கள். வந்து அம்மனில் வடை வாங்குவோம். மாமா டீ வாங்க போயிட்டார். அம்மனில் வடை வாங்குவோம். பிள்ளைகளுக்கு ஆளுக்கு 4 வடையை வாங்கிட்டு உனக்கு என்ன வேணும்னாரு. எனக்கு ஒன்றும் வேணாம்ப்பா, எனக்கு டீ மட்டும் கொடுங்கன்னே. ஏன்னா எங்கள் பாப்பா அன்றைக்கி டீயை சாயந்தரம் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையன்னு போட்டா, அது எனக்கு பிடிச்சாப்புலே இல்லைன்னு சொல்லிட்டு கொடுங்கன்னு சொன்னேன். பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வேணான்னு சொன்னோன்னே மாமா பஜ்ஜியை வாங்கி அவர் வாட்டுக்கு இந்த பக்கமே திரும்பாமல் அங்கே பாருங்க, அந்த பக்கமே திரும்பிக்கிட்டு ஒரே அமுக்கு அமுக்குறாரு பாருங்க. ஹலோ, எனக்கு பஜ்ஜி கொஞ்சனாச்சும் கொடுங்க.
இரு, இரு, வா, வா.
என்ன இரு இரு வா வா. வேணான்னு சொல்லணும், இதாண்டா சாக்குன்னு அமுக்குறாரு. ஏங்க கூட இருக்கிறவங்களுக்கு கொடுத்து சாப்பிட்றது தானேங்க நம்ம பழக்கம். பாருங்கள் எங்கள் மாம்ஸ் எப்படி இருக்காருன்னு. Okay bye.